ஒரு சென்ட் லேண்ட் ஏரியாவில் உங்களுக்கு ஒரு அருமையான ஒரு வீடு கொண்டு வந்திருக்காங்க. குறைஞ்ச பட்ஜெட்டில் ஒரு வீடு. இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வீடு எங்கே இருக்குன்னா, நம்ம தென்காசி மாவட்டத்தில் தென்காசியிலேருந்து கிழக்க ஒரு 6 கிலோமீட்டரில் திருமலாபுரம் அப்படின்ற ஊரில் இருக்குதுங்க. ஒரு சென்ட் தான், கட்டக்குத்தின வீடு. ஒரு சிம்பிள் அண்ட் நீட்டாக இருக்குது. இந்த வீடு விற்பனைக்கு வந்திருக்கு. வீடியோ பார்க்குறீங்க. ஹால், சின்னதாக ஒரு கிச்சன், நல்ல மரம் எல்லாமே பழைய காலத்து மரங்கள். இது வீட்டுக்குள்ளாரே ஏணிப்படி வச்சு மேலேயும் ஒரு சின்னதாக ரூம் இருக்குது. இந்த வீடை நேரில் பார்க்க நினைக்கிறவங்க அந்த வீடியோவில் கொடுத்துருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு பழைய வீடுனாலும் வீடு நல்ல பில்டிங்கும் ஸ்ட்ராங்காக இருக்குது. இந்த வீட்டினுடைய உரிமையாளர் சொல்கிற விலை இந்த வீட்டுக்கு 7 லட்சம் சொல்கிறாங்க. 7 லட்சம் சொல்கிறாங்க. பேசி குறைச்சிக்கலாம். வாங்க, இதோட ரெனோவேஷன் ஒர்க்லாம் அவங்களே பண்ணி கொடுத்துருவாங்க. வீடியோ நம்பர் இருக்குது, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். எக்ஸாக்டாக இருக்கிற லொக்கேஷன் கேட்டிங்கன்னா தென்காசி மாவட்டம், தென்காசி பஸ் ஸ்டாண்ட் ஒரு 6 கிலோமீட்டர் கிழக்க வரணும், திருநெல்வேலி ரோட்டில். அதில் திருமலாபுரம் அப்படின்ற ஊரில் இருக்குதுங்க. கேடிசியில் இருக்க ஆப்போசிட் லைனில் இருக்குது. வீடியோ நம்பர் இருக்குது, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு பதிவில் உங்களை பார்க்குறேன்.